கோவை என்பது மான்செஸ்டர் என்று சொல்லுவார்கள். மான்செஸ்டர் என்றால் தொழில்கள் அதிக உள்ளடக்கிய ஒரு மாபெரும் நகரம் மட்டுமல்ல, உலக நாடுகள் அனைத்துக்கும் தொடர்புடைய ஒரு மாநகரம் உண்டு என்றால் தமிழ்நாட்டில் அது கோவை மாநகரம்தான். அது மட்டுமல்ல, மதுரை மாநகரம் என்பது கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே கீழடி நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. கீழடி என்பது நம்முடைய நாகரீகம், தமிழருடைய நாகரீகம் என்பது கிறிஸ்து பிறப்பதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தலை தோங்கிய நாகரீகம் என்பதும், அதற்கு ஆதாரமாக கீழடியும், அதற்கு ஆதாரமாக இந்த மதுரை மாநகரத்தை சுற்றியுள்ள குன்றுகள், அங்கெல்லாம் சமண பள்ளிகள், எங்கெல்லாம் தமிழ் எழுத்துக்கள் என்று தமிழருடைய நாகரிகத்தை எடுத்து சொல்லுகின்ற பல்வேறு குன்றுகள் மதுரையை சுற்றி இருக்கிறது. உலகம் தழுவிய வரலாற்று பேராசிரியர்கள் மதுரையை சுற்றி சுற்றி வருகிறார்கள். அப்படிப்பட்ட உலக முக்கியத்துவம் வாய்ந்த மதுரை மாநகரத்தை சுற்றுலா தலம் இல்லை என்று தெரிவிப்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், முட்டாள்தனம் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த விவரங்களை சொன்னேன். நிச்சயமாக இந்த மெட்ரோ ரயில் திட்டம் நமக்கு உறுதியாக வரும், போராடி பெறுவோம். எதையுமே திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் அவர்கள் ஒன்று கேட்பார்கள், இல்லை என்றால் போராடுவார்கள், இல்லை என்றால் வாதாடுவார்கள். வாதாடுவதையும் தாண்டி விட்டால் அவர் போராடுவதற்கு தமிழ்நாட்டிலே களம் அமைப்பார்கள். நிச்சயமாக மோடி அரசு, பாசிச அரசு இங்கே மெட்ரோ ரயில் திட்டத்தை இந்த இரு நகரங்களிலும் நிறைவேற்றாவிட்டால் தமிழ்நாடு ஒன்றிய அரசுக்கு, மோடி அரசுக்கு எதிராக களம் அமைக்கும், களம் அமைக்கும், போராடும், போராடும், வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும். நன்றி, வணக்கம்.
அப்பா அப்பா இந்த கொடியை பூரா கீழே இறக்கு, கொடியை பூரா கீழே இறக்குங்கப்பா, கொடியை பூரா கீழே இறக்கு,
கொடியெல்லாம் கீழே இறக்குங்க கொஞ்சம். கொடியெல்லாம் எல்லா கொடியும் கொஞ்சம் கீழே இறக்கிங்க.
கொடியை இறக்குப்பா. அந்த பச்சை கொடி மருந்துவாடி கொடி கொடி இறக்கு, கீழே இறக்கு. ஏ என்ன இறக்குப்பா, சொன்னா கேட்க மாட்டீங்க. கொடி இறக்கும் போது இன்னும் நல்லா இருக்கு. அதாவது பேரன்பிற்குரிய இந்தியா கூட்டணி கட்சியினுடைய அருமை தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டுள்ள அனைவரையும் வருக வருக என வர மூன்று மதுரை வடக்கு தெற்கு மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பாக வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திலே மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் அமைச்சர் மூர்த்தி அவர்களும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் மரபுப்படி கலந்து கொள்ள கூடாது என்பதற்காக அவர்களின் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நான் சொல்ல சொல்ல கோஷங்களை அதிக சத்தமாக போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும்,
மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும்.
மதுரை கோவைக்கு மெட்ரோ வேண்டும்.
மதுரை கோவைக்கு மெட்ரோ வேண்டும்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
கோவைக்கு மெட்ரோ கொடு,
கோவைக்கு மெட்ரோ கொடு,
மதுரைக்கு மெட்ரோ கொடு.
மதுரைக்கு மெட்ரோ கொடு.
வேஷ்டி சட்டையெல்லாம் வேஷமா,
வேஷ்டி சட்டையெல்லாம் வேஷமா?
மதுரைக்கு மெட்ரோ இல்லை என்பது கோஷமா?
மதுரைக்கு மெட்ரோ இல்லை என்பது கோஷமா?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மெட்ரோ திட்டத்தை நிராகரித்த
மெட்ரோ திட்டத்தை நிராகரித்த மோடியை கண்டிக்கிறோம்.
மோடியை கண்டிக்கிறோம். மதுரைக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
மதுரைக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
எங்கள் வளர்ச்சியை சதி செய்து தடுப்பதா?
எங்கள் வளர்ச்சியை தடை செய்து கெடுப்பதா?
பீகார் என்றால் இனிக்குது,
பீகார் என்றால் இனிக்குது,
மதுரை என்றால் கசக்குதா?
மதுரை என்றால் கசக்குதா?
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி,
ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி,
கோவை மதுரை என்றால் நிராகரிப்பா?
கோவை மதுரை என்றால் நிராகரிப்பா?
ஒன்று கண்ணில் வெண்ணெய்,
ஒரு கண்ணில் வெண்ணெய், மறு கண்ணில் சுண்ணாம்பா?
மறு கண்ணில் சுண்ணாம்பா? புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே,
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ் மக்களை வஞ்சிக்காதே,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ் மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழ் மக்களை வஞ்சிக்காதே.
கல்வி நிதி மறுப்பு, பேரிடர் நிதி கைவிரிப்பு, மதுரை கோவை மெட்ரோ திட்டமும் தடுப்பு.
கல்வி நிதி மறுப்பு, நிதி கைவிரிப்பு, மதுரை கோவை மெட்ரோ திட்டமும் தடுப்பு.
தமிழ்நாட்டு என்றாலே வெறுப்பு.
தமிழ்நாடு என்றாலே வெறுப்பு.
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டின் வறட்சியை தடுக்காதே.
கூடாதா, கூடாதா,
கூடாதா, கூடாதா.
கொங்கு மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா?
கொங்கு வரக்கூடாதா?
கூடாதா, கூடாதா, கூடல் நகருக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
கூடாதா, கூடாதா. கூடல் நகருக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
வேண்டும், வேண்டும், மெட்ரோ ரயில் திட்டம் மதுரைக்கு வேண்டும்.
வேண்டும், வேண்டும். மெட்ரோ ரயில் திட்டம் மதுரைக்கு வேண்டும்.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
மதுரை மெட்ரோக்கு ரயில் திட்டத்திற்கு அனுமதி கொடு.
மதுரை.
ரத்தத்திற்கு அனுமதி கொடு.
ஜிஎஸ்டி நிதியில் தமிழ்நாட்டிற்கு
ஜிஎஸ்டி நிதியை தமிழ்நாட்டிற்கு உரிய பங்கை அளித்திடு.
உரிய பங்கை அளித்திடு. மோடி அரசே, பாஜக அரசே,
மோடி அரசு, பாஜக அரசு,
ஜனநாயகத்தினை காப்பாற்று.
தமிழ்நாட்டை காப்பாற்று.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் கண்டிக்கிறோம்.
இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் வஞ்சிக்கிறோம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழக மக்களை ஏமாற்றாதே.
தமிழக மக்களை ஏமாற்றாதே.
பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு ஒரு நீதி,
பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு ஒரு நீதி,
இந்தியா கூட்டணி ஆளும் மாநிலங்களுக்கு அநீதி.
இந்தியா கூட்டணி மாநிலங்களுக்கு
அடக்குவோம், அடக்குவோம்,
அடக்குவோம், அடக்குவோம்.
மோடியை அடக்குவோம், பாஜக அரசை அடக்குவோம்.
மோடியை அடக்குவோம். பாரதிய ஜனதா அரசை அடக்குவோம்.
இந்தியாவின் ஒற்றுமையை குலைக்கும்
இந்தியாவின் ஒற்றுமையை குலைக்கும்
மோடியின் நடவடிக்கை அடக்குவோம்.
மோடியின் நடவடிக்கைகளை அறிவிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாஜக அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்க புறக்கணிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழக மக்களை வஞ்சிக்காதே,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே. தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
மதுரையை புறக்கணிக்காதே.
மதுரையை புறக்கணிக்காதே.
கூடாதா, கூடாதா, கொங்கு மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா?
கூடாதா, கூடாதா.
கூடாதா, கூடாதா, கூடல் நகருக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
கூடாதா, கூடாதா.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம். நன்றி, நன்றி.
வெங்கடேசங்க நன்றி சொல்ல, வெங்கடேசன் அவர்கள் நன்றி சொல்வார்.
இருக்காரு சட்டமன்ற உறுப்பினர் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள்.
ஒன்றிய அரசை கண்டித்து மெட்ரோ ரயிலு தமிழகத்துக்கு வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் அவர்களுக்கும், தெற்கு மாவட்ட கழக செயலாளருக்கும், இந்திய கூட்டு தலைமை செயற்குழு உறுப்பினர்களுக்கும் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும், இந்திய கூட்டணி சேர்ந்த அனைத்து மாவட்ட கழக செயலாளருக்கும், அனைத்து கட்சி மாவட்ட கழக செயலாளருக்கும், கலந்து கொண்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.